அடியே அடியே மல்லிகா, ஆ
மல்லிகாவா? மல்லிகா இல்ல,
அடியே சித்ரா, ஆ
சித்ராவா? ஏய் சித்ரா போ,
ஏய், அவ ஊர் ஊரா சுத்துறாமா.
ஊர் ஊரா சுத்துறாளாம்.
அடியே கனகபூசணம்,
ஆஹா, இப்பெல்லாம் பூச மாட்டாங்க.
அடியே வள்ளி, ஆ
வள்ளியா? இல்லையா?
அது ஹோட்டல் கடை வச்சுக்குதுமா, ரெண்டு தோசையை மூணு ரூபா விக்குதுமா.
அது சொன்னாரு பாரு, எங்கேயோ போய்க்கிறாங்கன்னு.
எங்க போய்க்கலாம்?
பின்னாடி கேட்டுச்சா இல்லையா சொன்னது?
எந்த வள்ளிய?
அது எந்த வழின்னு அவரை கேட்டால் தான் தெரியும்.
யார சோமுண்டு வள்ளி கேட்கலாம் போய்.
கோமுட்டு வள்ளி,
ஆமா
கோமுட்டு வள்ளி, கோமுட்டு வள்ளின்றீங்க.
அடே ரின் பவுடர்.
ரின் பவுடரா?
ஆ
அது சரியா நுர வர மாட்டேங்குது.
என்ன ரின் பவுடரா? அடே கிளீனிக் பிளஸ்.
ஆஹா, அது சுத்தமாக நுர அடிக்குதுமா, அழுகு போக மாட்டேங்குது.
யாரு? அடே சர்ஃப் எக்ஸல்.
சர்ஃபெக்ஸ் எல்லாம் யாரும் இப்போ யூஸ் பண்றது இல்லை.
ஏன் என்ன யூஸ் பண்றாங்க?
இப்பெல்லாம் கண்டதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதெல்லாம் எனக்கே தெரியும்.
அப்ப
நான் நான் துணியை துவைக்கிறது இல்லை.
அடியே ஆயிரம் குச்சி,
நான் தீபாவளிக்கு தீபாவளிக்கு தான் துவைக்கிறது. என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
அடியே ஆயிரம் குச்சி.
ஆயிரம் குஞ்சுனா ஆயிரம் குஞ்சுனா அது
ஏய், ஆயிரம் குச்சிடா தொடப்ப கட்ட.
அடா தொடப்ப கட்ட.
தொடப்பு காட்டியா? அடி வாத்தா, ஏய் அடி ஒன்ன போட்டுக்கணும்.
ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளையம்மா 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 ஆம்பளையம்மா.
ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து. அது யாரியாவா ஊர் மேல போற?
நான் ஓட்டம் பாரு, ஏந்திரு.
அது யாரியாவா தேவடியா வாடி ஊர் மேல போற நீ மாட்டின
யாரு என்னடா யார கேக்குற? அடி அர்த்த விட்டு நாய ஆமா பத்திரிச்சாய ஒரு தாப்படி யா இனமா மான இல்ல சொல்ற குதிரை வேலை சொல்றியா? ஒரு பையனை கைக்கு பேச மாட்டா வேற யார் ஏயோ தாயினா காயோ அடியா தேவையா வேற கேப்ப. நான் கேப்பா அம்மா பத்தினி
பாவாடை தையல் விட்டுரு போகுது.
எங்க தையல் விடுது?
அது பாய் முண்டாங்க அடிச்சுக்கிறிய பசங்க எனக்கு இதா இல்லையா?
யா இல்லண்டி அம்மா.
இல்லையா?
ஆமா
அடிச்சுக்க அதை பால் நரம்பு விட்டு போடும்.
பால் நரம்பு எங்கடா இருக்குது?
நீ மாட்டு இங்க அடிச்சுக்கிறா?
எங்க அச்சு நல்ல நான் பால் நரம்பு எங்க இருக்குது?
இங்க இங்க பால் நரம்பு.
இங்க அப்போ பொம்னெட்ல எங்க அடிச்சுப்பாங்க
ஆ எங்க ஆயாளுக்கு அப்படித்தான் விட்டு போச்சான்.
உங்க ஆயாக்கா?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கிறம்மா.
அது வாட்டும். நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா?
ஆ நல்லா சாப்பிட்டேன்.
அவன் ஆயா விட்டு போச்சு.
ஆ என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ணான், ராடு வச்சு வெட்டி வைக்கிறான்ல, அதை எடுத்து அவன் ஆயா வச்சு வச்சு கொடுத்தான்.
ஆ ஆயாக்கா அது வாட்டும்.
ஆ
तुम्हारा नाम क्या है?
என்னது தூக்கு தூக்கு மாட்டினா
तुम्हारा नाम क्या है?
ஏண்டா உனக்கு தெரியல தானே, நாளைக்கு வரையான்னு கேக்குது உன்னை பாப்பா.
என்ன கருமாந்திரமா? ஆஹா நாளைக்கா? நான் இப்பயே வரமா?
வேணாம் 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 அப்பா.
நான் இப்பயே ரெடியாக தாங்கிறேன்.
तुम्हारा लावड़ा छोटा लावड़ा बड़ा लावड़ा
பாவாடை சாமியார் ஆளை காணோம்.
ஏண்டா காலைல வரியா, நைட்டு வரியா, மதியம் வரியான்னு கேக்குது பாப்பா.
ஆ
உனக்கு எப்ப இஷ்டம்,
டேய் லவடான்னு கேள்விப்பட்டேன்,
எப்ப வரேன்னு கேக்குதுடா.
என்ன லவடா கிவடான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. என்ன பையா?
வேற ஏதாவது கேட்ட மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் இல்லடா.
ஆ
குச்சி குச்சி வார்த்தை.
டேய்
ஓ அதுக்கு நான் ரெடி.
ஏய் எதுக்கு எதுக்கு
என்னம்மா?
என்ன சொன்னியப்பா?
அப்படியே மதுரை பெட்டில ஹிந்தி கத்து கொடுத்தாலும் போய் ஹிந்தி கத்துக்கிட்டா பையா ஒரு புண்ணியமும் கிடையாது.
மத்தியானம் பட்டல மதுகடி பட்டல மத்தியானம் பட்டலன்னு கேட்டுச்சு எனக்கு.
மதவடி பட்டில ஹிந்தி கத்துக்குற சொன்னாங்க, ஆறாயிரம் வாங்கினாங்க, ஏமாத்திட்டாங்க.
ஆ ஆ
நீங்க நல்லா தெலுங்கு கத்து கொடுப்பீன்னு சொன்னாங்க இந்த ஊர்ல.
நான் மோ நான் மோசமான தொழும்பு வாத்தியாருமா.
ஏன் பின்னாடி பேசுகிறீங்க?
நான் மோசமான ஐயோ மோசமான நான் தெலுங்கு வாத்தியாரு.
நீங்க நல்லா தெலுங்கு கத்து கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. என்ன பாத்தியாரு? நீங்க மட்டும் நல்லா தெலுங்கு கத்து கொடுத்தீங்கன்னா
தெலுங்கு வாத்தியார் இதை பார்த்தியா? தெலுங்கு இது இது பரிசா கொடுத்தாங்க. இது கண்ணாடி.
தெரியுது.
இது
ஐயா வாத்தியார் வந்துட்டாங்க. ஐயா வாத்தியார் வர, ஐயா வாத்தியார் உட்காருங்க, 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 உட்காருங்க. வாத்தியார் உட்காருங்க, உட்காருங்க.
இதில் உக்காரத்தா?
வேற ஏதோ உட்காருங்க.
இதில் உக்காந்தா சூத்துல ஏறிக்காது.
ஐயோ மாத்தி போட்டேன் நான்.
ஐயா ஹாஸ்பிட்டலுங்க பக்கத்துல இருக்குதுங்க, எதுவுமே சேர்த்துடலான்னு பார்க்குறியா?
உட்காருங்க வாத்தியார, உட்காருங்க ஐயா உட்காருங்க.
அவன் மூச்சு அடைக்குது, அவன் தண்ணி குடிக்குது.
தடவை
அடி நாரா தண்ணி நீ குடிக்கிறது தான் என்ன எனக்கு அடைக்குதா?
போன கடையை தொட தண்ணி குடிக்கிறாங்க.
சரி குடிங்க. என்ன
தண்ணி மொண்டாந்து தண்ணி மொண்டாந்து எனக்கு குடினா இவன் குடிக்கிறா. ஆ
அது மட்டும் நீங்க மட்டும் நல்லா தெலுங்கு கத்து கொடுப்பீங்களா? நீங்க தெலுங்கு கத்து கொடுத்தீங்கன்னா உங்க வாயை நான் துடைக்கிறேன்.
நான் என்ன பிய்யா துண்டுக்கிறேன், என் வாயை தொடக்கி பாரு நீ.
தெலுங்கு கத்து கொடுங்களா?
இந்த பக்கம் வா, வாத்தியார் மேல சாயலாமா?
இந்த காலத்துல அப்படிதாங்கிறாங்க, என்ன பண்றது?
ஆ ஏன் ரேப் பண்றாங்களா?
டேய் அப்பதானே பாடம் ஏத்துக்க முடியும்.
நான் நிறைய பண்ணுவேன் அது மாதிரி.
சொல்லுங்க, எப்படி தெலுங்கு கத்துக்கணும்?
சரி, இப்ப இதை போட்டுனுக்கிற இது இதுக்கு பேர் என்ன?
ஓ ஆ இது பேர் வளையல்.
இதுக்கு பேர் வளையல் தமிழ்ல.
ஆ அப்படி சொல்லக்கூடாது.
இது அப்படி சொல்லக்கூடாது. தெலுங்கு வார்த்தை வரணும்னா, தெலுங்கு கத்துக்கணும்னா இது கூட ஒரு லூவை சேர்க்கணும்.
ஆ ஆ கடைசியில
ஆமா,
ஓ வளையலு
பத்து இருக்குது.
வளையல்லோ.
வளையலு.
ஓ,
புரியுது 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 புரியுது.
இதுக்கு பேர் என்ன?
இது பேர் அணிகலன்கள்.
அது கூட லூவை சேர்க்கணும்.
அணிகலன்கள்.
அடி தேவடியா முண்டா, அது கூட
என்னடா
சரி, அது கூட
அதிகமா பேசுற பையா, என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு உன்னை வச்சுக்கிறேன் இரு.
இந்த பாரு குச்சி விட்டு ஆட்டிருவான், குச்சால அடிச்சிருவான்.
என்னது அதிகமா பேசுற, என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
வா, வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு தான் வச்சுக்கணும்.
ஏன்
அப்பதான் சந்தேகம் முடிக்க மாட்டான். அவனை அந்த ரூம்ல விட்டுறலாம், நம்ம இந்த ரூம்ல இருக்கலாம்.
டேய் நீ எப்படிதான் போவியோ?
நான் போகும்போது எந்த வழி வந்தேன்னு தெரியல, அந்த தெரியாத மூச்சு உக்காந்துங்கிறான்.
காலைல தெரியாது.
சரி சரி சொல்லு, அப்புறம் என்ன கத்துக்கணும்?
இந்த இதை மாட்டிங்கிறியா, இந்த தொங்குத ரெண்டு பக்கமா, அதுக்கு பேர் என்ன?
ஆ ஆமா, இது பேர் கம்மல்.
கம்பல்லூ சொல்லு.
கமலு
ஆ அதே என்ன என் வாயில
இல்லடே.
இது வர இது வர இது சொல்லாத. என்ன மூஞ்சில வாயில வச்சு தேய்ச்சிடுறேன், இல்லை மூஞ்சில வச்சு தேய்ச்சிடுறேன்றியா?
ஐயா வாத்தியார் வணக்கம் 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 சொல்லி கொடு, தெலுங்கு தெரியாத.
இதுக்கு பேர் என்ன?
இது பேர் புடவை புடவை புடவை.
ஆஹா, இந்த உள்ளாம்பாடியா,
என்னது இது பேர் புடவை.
நாய்க்குட்டியா?
ஜாக்கெட்
ஆ, அதுக்கு பேரு ஜாக்கெட்லூ.
ஜாக்கெட்டிலு.
ஆ
நான் கத்துக்கிறேன். இப்ப என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவாங்க. உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன்.
ஆமா, எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு போங்க பூரா போயிடும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா.
பத்து இருக்குது.
அப்படி கிடையாது, உனக்கு மட்டும் ஒரு அம்மா அஞ்சு அப்பான்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமா, எங்க அம்மா பத்து பேர்கிட்ட போய் வந்தா, அதுல அஞ்சு பேர் இருக்கிறான்.
சரி சொல்லு சொல்லு. இப்ப நீ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும்டா.
இதுக்கு பேர் என்ன?
இது பேர் புடவைலு.
ஆ, கரெக்டா புடிச்சிக்கினேன்.
என்ன பண்ற?
இது எதுவும் இல்ல, ஈரான்.
என்ன பண்ண என்ன சொல்லு.
அது இராண்டியே.
இந்த போட்டுங்க, இதுக்கு பேர் என்ன?
இது பேர் பால்வாடை.
பால்வாடையா?
ஆ
பால்வாடை பால்வாடை இல்லையே, பாவாடலு.
பாவாடை. பாவாடை லூ
என்ன பாடலுன்ற மாதிரி என்ன கேட்கிற மாதிரி இருக்குது அவர் கேட்கறது. பாவாடைலு.
பாவாடை லூ.
இதுக்கு பேர் என்ன?
இது பேர் பூ.
இதுக்கு பேர் சொல்லுமா? அது கிடையாது, அவர் சொல்லிட்டாரு. பூவுலு பூவுலு பூவுலு.
என்னது புஷ்பம் டா, பேர் புஷ்பம்.
அது தமிழ் கிடையாது, அது தமிழ் வார்த்தை கிடையாது. பூவுலு
என்கிட்ட கை நீட்டி பேசுவியா?
பூவுலு.
என்கிட்ட கை நீட்டி பேசுவ? இந்தாரு.